வணக்கம். இந்த தொகுப்பில் நாம் ஒவ்வொரு நாளும் தீபத்திற்கு எந்த மூலிகை எண்ணெயை ஊற்றி நாம் தீபம் ஏற்றினால் நம் வாழ்வில் வரும் பிரச்சனைகள் அனைத்துமே தீர்க்கக்கூடிய முறையை பற்றி இந்த தொகுப்பில் நாம் பார்ப்போம். திங்கட்கிழமை ஆதல எண்ணெயை தீபத்தில் ஊற்றி மேற்கு திசையில் தீபம் ஏற்ற வேண்டும். இதனால் வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடக்க ஆரம்பித்துவிடும். சொத்துக்கள் கைவிடாமல் போகும். எதிரிகளால் வரும் தொந்தரவுகள் இருக்காது. அனைவரும் நம்மை கண்டதும் அடங்கி அமைதியாக இருப்பார்கள். செவ்வாய்க்கிழமையில் புங்கை எண்ணெயால் வடமேற்கு மூலையில் நாம் தீபம் ஏற்றி வழிபட்டால் துஷ்ட சக்திகள், பிசாசு, பூதம், ஏவல், செய்வினை, கந்திருஷ்டி மற்றும் தரித்திரம் போகும். அல்லது ஏதாவது செய்ய நினைக்கும் காரியங்கள் தடைப்பட்டு கொண்டே இருந்தால் தடைகள் நீங்கும், மரண பயமும் போகும். செவ்வாய்க்கிழமையில் வேப்ப எண்ணெயை ஊற்றி வடகிழக்கு திசையில் நாம் தீபம் ஏற்றி வழிபட்டால் கடன் அடையும், கொடுத்த பணமும் திரும்பி வரும். ஆமணக்கு எண்ணெயால் நாம் வெள்ளிக்கிழமையில் கிழக்கு திசையில் தீபம் ஏற்றி வழிபட்டால் சர்வ ஜன ஆகர்ஷமாகும். அதாவது சர்வ ஜனங்களும் நம்மிடம் ஈர்த்து கொண்டு வரும். செல்வம் சேர ஆரம்பித்துவிடும். பிரிந்தவர்கள் ஒன்று சேர்வர். இந்த பிரபஞ்சத்தில் உள்ள தெய்வ தேவதையை நம்மிடம் ஈர்த்து கொண்டு வந்து தரும். நாம் ஆசைப்படும் பொருள்கள் நமக்கு கிடைக்கும். நாம் நினைத்தவர் நம்மை தேடி வருவார்கள். பகைவர் நம்மிடமிருந்து விலகிச் செல்வார்கள். சில பகைவர் நமக்கு நண்பர்களாகவும் ஆகிவிடுவார்கள். சனிக்கிழமையில் புன்னை எண்ணெயை மேற்கு திசையில் தீபம் ஏற்றி நாம் வழிபட்டு வந்தால் குடும்பத்தில் ஒற்றுமை உண்டாகும். வீட்டில் உள்ள அனைவரும் நம் சொல்படி பேச்சு கேட்டு நடப்பார்கள். கணவன் மனைவி இணை பிரியாது ஒற்றுமை உண்டாகும். நன்றி.